பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் பயத்தில் இருக்கீங்க. ஐயோ எனக்கு அஷ்டமத்து குரு வந்துருச்சுங்க, அஷ்டமத்து குரு வந்துருச்சுன்னா நிறைய கஷ்டங்களை கொடுப்பாராமே, இன்னல்களையும் இடையூறுகளையும் அள்ளி கொடுப்பாராமே அப்படின்னு வேற சில பேர் வந்து கேட்குறாங்க. அஷ்டமத்து குரு எட்டுல குரு போனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு சில அசிங்கம், அவமானம், ஒரு அவப்பேரு, அவ சொல்லு இதெல்லாம் கொண்டு வர குரு பார்ப்பான். பெருசா நம்ம யோசிக்க வேண்டாம். சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு அப்படின்னா ஓவர் கம் பண்ணுவோம். அஷ்டமத்து குருவா இருந்து இவரோட பார்வை குடும்பத்துல விழுது. பார்வை குடும்பத்துல விழுறதுனால என்ன ஆகும்னா, நம்மளோட ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் ஃபேமிலிக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. நான் முன்னமே சொன்னா நல்லா இருக்குன்னா இதெல்லாம் வராதுங்க, தேவையில்லாம கவலைப்பட வேண்டாம். தசையும் நல்லா இல்லை, புத்தியும் நல்லா இல்லை, சுய ஜாதகத்துல குருவும் நல்லா இல்லை, சரிங்களா? அப்ப இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, guru perchi பலன்கள் தாங்க வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் பயத்தில் இருக்கீங்க. ஐயோ எனக்கு அஷ்டமத்து குரு வந்துருச்சுங்க, அஷ்டமத்து குரு வந்துருச்சுன்னா நிறைய கஷ்டங்களை கொடுப்பாராமே, இன்னல்களையும் இடையூறுகளையும் அள்ளி கொடுப்பாராமே அப்படின்னு வேற சில பேர் வந்து கேட்குறாங்க. சுய ஜாதகம் பார்க்க வரவங்க. அது வந்து நூறு பர்சன்ட் உண்மையா? அது வந்து நூறு பர்சன்ட் உண்மை அப்படின்றது இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்க தசநாதன் முடிவு பண்ணுவான் எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும். சப்போஸ் நீங்க உங்களோட தசநாதனும் பெருசா ஃபேவரா இல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம முழுசும் முடிவு பண்ணணும். சரி, இப்போ அஷ்டமத்து குரு எட்டுல குரு போனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு சில அசிங்கம், அவமானம், ஒரு அவப்பேரு, அவ சொல்லு இதெல்லாம் கொண்டு வர குரு பார்ப்பான். பெருசாக நம்ம யோசிக்க வேண்டாம். சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு அப்படின்னா ஓவர் கம் பண்ணிடும். புரியுதுங்களா? ஆஹ் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தசநாதன் செய்யாததை புத்திநாதன் செய்யான், புத்திநாதன் செய்யாததை கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க. தசை சூப்பரா இருக்கு அப்படின்னா தசை வந்து உங்களை காப்பாற்றும், உங்களுக்கு கெடுக்க மாட்டான். அப்போ கோச்சாரனாலே உங்களால கெடுக்க உங்களை கெடுக்க முடியாது. புரியுதுங்களா? இதுக்கு சுய ஜாதகத்தையும் பேஸ் பண்ணி தான் நீங்க வந்து முடிவு பண்ணணும். பட் இருந்தாலும் இது வந்து கோச்சார பலன் அப்படின்னும் போது சுய ஜாதகத்துல இப்ப நீங்க ஒரு வேளை உங்களோட ஆஹ் சுய ஜாதகத்துல நல்லா இல்லாதவனோட கெட்டு போனவனோட தசையில இருக்கீங்க அப்படின்னும் போது சான்சஸ் இருக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு. அனக்கு ஆனா அதுக்கும் எத்தனையோ பரிகாரங்கள் இருக்கு, அதுல இருந்து ஓவர் கம் பண்ணிக்கிறதுக்கு. சரி, ஓகே, அது இந்த பதிவினோட முடியல நான் சொல்லுவேன். சரி, ஓகே. இப்போ எட்டுல குரு நான் முன்னமே சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு சில அசிங்கம், அவமானம், அவப்பேரு இதெல்லாம் ஏற்படுத்தி பார்ப்பான். இந்த அசிங்கம், அவமானம், அவப்பேரு இதெல்லாம் ஏற்படுத்துறது நம்மளுக்கு ஏற்படுத்தவே கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, சிவனேன்னு இருக்கணும், பிரச்சனையே இருக்கக்கூடாது. யார்கிட்டயும் நம்ம நல்லதும் பேசிக்க வேண்டாம், கெட்டதும் பேசிக்க வேணாம். நம்ம இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும், நம்ம பிள்ளையார பிடிக்க போகிறோம்னு மண் எடுத்து களிமண் எடுத்து பிள்ளையார பிடிச்சா அது குரங்காகும். அப்போ நம்மளுக்கு என்னத்துக்கு பிள்ளையார பிடிக்கிற வேலை? நாலு பேருக்கு நல்லது செஞ்சால் நம்மளுக்கு கெடுதல் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. நாலு பேருக்கு நல்லது செஞ்சால் நல்லதே வரும் வருமா அப்படின்னா கொஞ்சம் டவுட். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம யாரையும் கெடுக்காம இருக்கிறதே இந்த கலிகாலத்துல பெரிய நல்லது இல்லைங்களா? அப்போ நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருங்க. பெருசாக பேசுறது அப்படின்றது யார் கூடயும் இப்படி வேண்டாம், எல்லார் கூடயும் இப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ஹாய் ஹாய் பை பை வந்து வழியே பேச வந்தா கூட இல்லைப்பா இன்னும் கொஞ்சம் அர்ஜென்ட்டான வேலை இருக்குப்பா, தப்பா நினச்சிக்காதப்பா, இன்னொரு நாள் பேசலாம்ப்பா அப்படின்ற மாதிரி இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீனாக இருந்துக்கோங்க, பிரச்சனையே கிடையாது அப்படின்லாம். அதே மாதிரி நம்ம கிட்ட நெகட்டிவிட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. எனக்கு என்னோட இன்னொரு பக்கம் இருக்கு, அந்த பக்கம் வந்து பாருங்க நாலு பேருக்கு தெரிஞ்ச அசிங்கம் அப்படின்ற மாதிரி பக்கத்தை கொஞ்சம் கொஞ்ச நாள் வந்து ஸ்க்ரீன் போட்டு ரூம் க்ளீனாக வந்து பூட்டு போட்டு வச்சுடுங்க. இப்போ அந்த மாதிரி சில பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சம் சார்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கலாம், லவ் இருக்கலாம், குடும்பத்துக்கு தெரியாத ஒரு உறவு முறை இருக்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக லாக் பண்ணிவிடுங்க. எப்படி லாக் பண்ணுறது? அதனால் காம்ப்ளிகேஷன் வரும். இல்லைம்மா இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் ஃபேவராக இல்லை, அப்படி இல்லை அப்படின்னா அதில் ரொம்ப காஷியஸாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுத்துல எதுனாலும் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் காம்ப்ளிகேஷன்ஸ் வராத மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்றது நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அஷ்டமத்து குருவாக இருந்து இவரோட பார்வை குடும்பத்தில் விழுது. பார்வை குடும்பத்தில் விழுறதுனால என்ன ஆகும்னா நம்மளோட ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் ஃபேமிலிக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. நான் முன்னமே சொன்ன மாதிரி தசை நல்லா இருக்குன்னா இதெல்லாம் வராதுங்க, தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டாம். தசையும் நல்லா இல்லை, புத்தியும் நல்லா இல்லை, சுய ஜாதகத்தில் குருவும் நல்லா இல்லை, சரிங்களா? அப்போ இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ குடும்பத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் சில பல காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது நம்மளோட நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் குடுக்க குடும்பத்துக்கு தெரிய வந்து நம்ம ஃபேமிலியில் பஞ்சாயத்து வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஃபேமிலியில் நமக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இதெல்லாமே நல்லா இருக்குது அப்படின் போது ஃபேமிலியில் எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் வராது. ஃபேமிலி சுமூகமாக சந்தோஷமாக ஹாப்பியாக போயிடும். சுய ஜாதகம் தான் இதுக்கு பேஸ். ரெண்டு விதமான ஒரு பலன்களும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க நாலாம் பாவத்தை பார்க்குறான். அஷ்டமத்து குருவாக இருந்து நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் அம்மாவுக்கு உடல்நல உபாதைகள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. அம்மானோட சப்போர்ட் என்டையர்லி குறையும். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் கெட்டு நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையும். எப்படி? ஒரு சிம்பிளாக நம்ம இதை எடுத்துக்கலாம், பெரிய லெவலில் எடுத்துக்க வேண்டாம். அதாவது நான் வந்து பாருங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன். பக்கத்துலேயே ஒரு பத்து நிமிஷத்துல என்னோட ஆஃபீஸ் இருந்துச்சு. என் வீடு, நான் சொந்த வீடு வாங்கிட்டேன். பத்து வருஷமாக இங்கே தான் வேலை செய்கிறேன். இப்போ இந்த குரு அஷ்டமத்தில் வந்து நாலாம் பாவத்தை பார்க்குறேன். இப்போ என்னவோ தெரியல, எனக்கு திடீர்னு தூக்கி ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வந்து புது பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க, இல்லை வேற இடத்துல என்னை தூக்கி போட்டுட்டாங்க. நான் ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறேன். அங்கே போய் வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை இப்போ எனக்கு இல்லை. நான் இங்கேருந்து தான் போய் ஆகணும். ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறேன். ஒன்று அப்படி இருக்கலாம். இல்லை இங்கேருந்து எனக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு நான் அங்கேயே ஒரு ரூம் எடுத்து பண்ணுறேன். சாப்பாடு மெஸ்ஸில் சாப்பிட்றேன், சாப்பாடு பெருசாக எனக்கு ஒத்து வர மாட்டேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றத கெடுப்பார். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க அஷ்டமத்து குரு வந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது விரயஸ்தானம், அயன சயன போஜனஸ்தானம், மோட்ச விரயஸ்தானம் அப்படிம்பாங்க. என்னோட தூக்கத்தை கிட்டு நான் வேலை செய்கிறேன்.
ஓகேங்களா? எனக்கு சாப்பாடு பெருசாக வந்து நான் முன்னமே சொன்னேன், எனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது, என்னால் தூக்கத்தை கெட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்குது, நல்லா தூங்க முடியல அப்படின்றது. ஓகேங்களா? என்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நான் வேலை செய்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், விருச்சிகராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு தேவையில்லாத ஒரு செலவுகள் அப்படின்றது வரும். தேவையில்லாத விரைய செலவு, ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம். அதாவது குடும்பத்தில் யாருக்கோ ஒரு உடல்நல உபாதைகள், நான் வந்து பாருங்கள் டாக்டர் கிட்ட போகிறேன், பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, செலவு ஆகிட்டே இருக்குது, ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகிறேன், சேர்த்துறேன். ஃபேமிலியில் ஒரு பிள்ளை வந்து டக்குன்னு கீழே விழுந்துருச்சு, கால் வந்து அடிபட்டுடுச்சு, ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிட்டு கட்டு கட்டி இப்படி ஏதோ ஒரு விரைய, அதாவது விரையம் அப்படின்னாலே மருத்துவ செலவு ஒன்று விரையம் வரும். இல்லைன்னா யாருக்கும் நான் நம்பி காசு கொடுக்குறேன், அவன் வந்து பாருங்க என்னை ஏமாத்திட்டான், இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன பண்ணும்? பெருசாக யாரையும் நம்ப வேண்டாம், யாருக்கும் காசு கொடுக்க வேண்டாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி hi hi bye bye relationship maintain பண்ணுங்க. ஃபேமிலியில் குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிலாம் வருதுன்னா அதெல்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணும். அதுக்கும் மேலே குழந்தைங்கள வந்து வெளியே விளையாடுற விட்றோம் அப்படின்னா குழந்தைங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. உங்களோட கான்ஷியஸ்னஸோடு இருக்கும்போதுங்க, பொதுவாக வந்து பாருங்கள், பெருசாக நடக்கணும் அப்படின்னு இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறோம். அதே மாதிரி இறை வழிபாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா பெருசாக வர வேண்டியது, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு மாறுதல் கண்டிப்பாக ஏற்படும், கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த அஷ்டமத்து குரு என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார் அப்படின்னா இந்த மாதிரி சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார். இது எல்லா விருச்சிக ராசி அன்பர்களுக்குமா கிடையாது. இப்போ சுகதாயார் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அம்மாவுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது சொன்னேன். அம்மா ரிஷபமா இருந்தா பிரச்சனைகள் கிடையாது, ஏன்னா ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸப்ஷன்ஸ் இருக்கதாங்க செய்யுது. இது கோச்சார பலன்கள் அப்படின்றது பொது பலன்கள்ங்க. இதை வச்சு நீங்க முழுசும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். சுய ஜாதகத்தையும் நீங்க ஒரு முறை பார்த்துக்கோங்க. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு, அதுக்கு மேல புத்தி நல்லா இருக்கு, அதுக்கு மேல குரு நல்லா இருக்கா, எல்லாம் நல்லா இருக்குன்னா இதெல்லாம் ஓவர் கம் பண்ணிக்கலாம், பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. அதுக்கு மேல சனி நல்லா இருக்கு. அப்ப சனி வந்து பாருங்க விருச்சிகத்துக்கு பஞ்சம சனியா இருக்கான், சனியை வந்து காம்பன்சேட் பண்ணிட்டோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குதாங்க செய்யுது. சரி, இப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் இவ்வளோ விஷயம் நீங்க சொன்னீங்க, எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா அஷ்டமத்து குருவில் இருக்கீங்க, பரிகாரம் அப்படின்றது செய்யணும். அது என்ன பரிகாரம் உன்னதமான பரிகாரமா இருக்கும் அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நிறைய விசேஷ பலன்களை கொடுக்கும். இல்லைம்மா எங்களால் திருச்செந்தூர் வரைக்கும் போக முடியாதும்மா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டு பக்கத்துல முருகர் கோயில் இருக்கு அப்படின்னா முருகரை உங்களால் எப்பெல்லாம் போய் வழிபாடு பண்ண முடியுமோ பண்ணிட்டு வாங்க, நிறைய நற்பலன்கள் கொடுக்கும். ஆக விருச்சிக ராசி ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்றது ஒண்ணு மட்டும்தான் நம்ம யோசிக்கணுமே. அதாவது காஷியஸா இருக்கீங்க அப்படின்னா பல பிரச்சனைகள்ல இருந்து மீண்ட முடியும். அதுக்கும் மேல முருக வழிபாடு மேன்மை தரும். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கங்க, நாங்க விருச்சிகம் தான், எங்களுக்கு எங்க சுய ஜாதகத்துல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, இல்ல குடும்பத்துல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, நாங்க வந்து ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க.
ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், என்ன குடும்பத்தில் பிரச்சனைகளாக இருந்தாலும், செய்வின தோஷமாக இருந்தாலும், வீடு கட்ட முடியல, இல்லை தொழிலில் பெருசாக மேன்மை இல்லை, இல்லை கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது இல்லை, இல்லை தீரா கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை வீட்டில் தாரித்தறியும் நிறைய இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும், தீராத நோய் இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுக்குன்னு எத்தனையோ சூக்ஷ்மமான வழிபாட்டு முறைகள், பூஜை விதிகள் இருக்குதாங்க செய்து இந்த வழிபாட்டு முறைகள், பூஜை விதிகள், இந்த பதிகா பரிகாரங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆன்லைன்லேயே சொல்லி கொடுக்குறோம். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேம் ப்ரொசீஜர் தான். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு, அதுக்கு என்ன பூஜை வரும், அதுக்கு வந்து பாருங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை அனுப்ப சொல்லுவாங்க, அதுக்கு எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. எல்லா பூஜை முறைகளையும் வந்து பாருங்கள் நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே சொல்லி கொடுப்போம், க்ளீனாக டீச் பண்ணுவோம். நீங்கள் தெரிஞ்சு வீட்டில் செய்யும் போது எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் மீண்டு வந்துடலாம். வாழ்த்துக்கள்.